இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டு இந்த வீடியோக்கு ஆதரவு கொடுங்க மக்களை. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒட்டி நிற்பதை காட்டிலும் தள்ளி நிற்கும் போது அழகாக காட்டும். கண்ணாடியை போல சில உறவுகள் தள்ளி நிற்பது தான் நமக்கு அழகு. புது நண்பர்களை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறந்தாதவங்களை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை. காரணங்கள் இருந்து பிரிவு தருபவர்களை விட நம்மை பிடிக்காத காரணத்தால் சில காரணங்களை அவர்களே உருவாக்கி தீராத சோகத்தையும் தீர்க்க முடியாத தனிமையும் தருபவர்களை. உண்மையில் மனிதர்களால் தர முடியாத ஆறுதலை ஒரு மணி நேர தனிமையில் தந்துவிடும். எனவே தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். தனிமை உங்களுக்கும் பிடிக்கும், இருந்து பாருங்கள். ஏனென்று அங்கு உங்களை காயப்படுத்தி யாரும் இருப்பதில்லை. உனக்கு நான் எனக்கு நீ என்று பேசுவதெல்லாம் அன்பின் வரிகள். யாருக்காகவும் யாரும் இல்லை என்று பேசுவது அனுபவத்தின் வரிகள். ஒரு போலியான ஒருவன் நேசித்து நம் மனதை நாமே காயப்படுத்திக் கொள்வதை விட தனிமை எனவே எனவே தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். அன்பர் அன்பானவர்களுக்காக இறங்கி போவது தப்பில்லை. நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தப்பில்லை. தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. போலியான உறவுகள் யாரும் கூட இல்லை என்று சந்தோஷப்படு. தனித்து இருப்பவர்கள் எப்போதும் தனியாக இருப்பதில்லை. பிடித்த ஒருவர் நினைவுகளோடு தான் இருப்பார்கள். தனித்து இருப்பது தனி சுகம் தான். நிழலோடு பேசிக்கொண்டே நீண்ட தூரம் போகலாம். கற்பனைக்கு உயிர் கொடுத்து கவிதை கூட கிறுக்கலாம். யாரும் அறியாத நினைவை திறந்து பார்த்து ரசிக்கலாம். நம்முள் நம்மை தேட நிச்சயம் தனிமை சிறந்தது.
துன்பங்கள் வரும்போது துவண்டு விடாதே. ஆறுதலுக்கான கரங்கள் வராத போதும் நம்பிக்கையை இழந்து விடாதே. தூற்ற ஊரின் உலகில் உன்னை நீ மட்டுமே தேர்ச்சி கொள் கொண்டு வாழ். புறப்படு தனிமையை ஆயுதமாய் கொண்டு. போலியா பேசும் அதிக வார்த்தைகளை விட பேசாமல் இருக்கும் மௌனம் அழகானது. பேசி பயனில்லாத போது மௌனம் சிறந்தது. பேசிய அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. சில உறவுகளை வலுக்கட்டாயமாக உங்களோடு கூட வைத்திருப்பது விட யாரும் இல்லாமல் தனிமையாக இருப்பது சிறந்தது. உறவுகளில் பிரிவதற்கு பின்னரான சந்திப்பில் இருக்கின்ற மனத்தடைகளை உடைத்துவிட்டு முதலில் பேசும் உறவு உன்னதமானது. அதை உதாசீனப்படுத்தாதீர்கள். உங்களை இழந்தால் அவர்களின் வாழ்க்கை நின்று விடாது. மாறாக அவர்கள் உங்கள் உறவை மதிக்கிறார்கள். அவர்களின் இதயம் உயர்வானது. இறங்கி வந்து பேசினால் இளக்காரம் அல்ல. அப்படி ஒரு உறவு உங்களுக்கு இருந்தால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். எப்போதும் நம் பேச்சுக்கு ஒருவரிடத்தில் மதிப்பில்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகி விடுங்கள். அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு. உறவுகள் இரண்டு வகைப்படும். ஒன்று அன்பை தரும், மற்றொன்று அனுபவத்தை தரும். அன்பை தரும் உறவுகள் மனதில் வை. அனுபவத்தை தரும் உறவுகளை நினைவில் கொள். தள்ளி நிற்கவும் தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொண்ட இதயங்கள் ஒருபோதும் நொறுங்குவதில்லை. தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பதிவு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களை. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.